பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம். ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் சுப்பிரமணிய சிவா அவர் வந்து சிறைக்குள்ளே இருக்கிறாரு. மிகப்பெரிய அளவில் செல்வாக்கான மனிதர், நல்லா கலராக இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய அளவில் இருந்து சிறைக்குள்ளே இருந்து அவருக்கு தொழுநோய் வருகிறது. தொழுநோய் வந்த அந்த பிறகு விடுதலை இந்த நேரத்தில் வந்து அவர் வரவேற்பதற்கு மிக திரளான கூட்டம் கண்ணு கட்டின வரைக்கும் கூடி இருக்கும் அப்படின்னு எல்லோரும் எதிர்பார்த்துருந்தாங்க. அப்படி எந்த விதமான கூட்டமும் இல்லை, ஒரே ஒரு ஒற்றை மனிதர் வந்து நிற்கிறார். அவர் தான் வ உ சிதம்பரனார், சிதம்பரம் பிள்ளை அப்படின்னு சொல்லுவார். சிவா அவரை அழைக்கும் போது பிள்ளைவாள், என்ன பிள்ளைவாள் அப்படின்னு தான் அவரை அழைப்பார். இவரும் அவரை அழைக்கும் போது என்ன ஐயரே அப்படின்னு தான் பேசுவாங்க. அப்படி பார்க்குறப்ப சுப்பிரமணிய சிவா வெளியில் வந்து நின்று பார்க்குறாரு. ஒரே ஒரு ஒற்றை மனிதன், கூட ரெண்டு பேர் அவ்வளோதான் நினைக்கிறேன். சுப்பிரமணிய வ உ சிதம்பரம் பிள்ளை மட்டும் நிற்கிறாரு எதிர்க்க. பார்த்துட்டு வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஒருத்தராவது இருக்கிறீங்களேன்னு பேசிக்கிறாங்க. வணக்கம்னு சொல்கிறப்ப கிட்ட வராதிங்க, எனக்கு தொழுநோய் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கலங்கினபடியே சொல்கிறாரு. உடனே வ வஉசி தன்னை மறந்து அந்த நிலையை தடும் அந்த இது வந்துட்டு உடனே போய் அவரை இறுக்கி கட்டி பிடிச்சி தழுவுறாரு. தொழுநோய் என்னை தொடாத அப்படின்னு சொன்ன பிறகும் வந்து கட்டி தழுவுறாரு. யாருமே இல்லைங்க, ஒரு சுதந்திர போராட்ட தியாகி கொடும் சிறையிலிருந்து இப்படி வந்து ஒரு அல்லலுற்று இவ்வளோ சித்திரவதைகளுக்கு மத்தியில் ஒரு நோய் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் யாரும் இல்லைன்றதுல அவருக்கு அந்த இதில் போய் தானும் இதை செய்யலைன்னா எப்படின்னு கட்டி பிடிக்கிறார். இது வந்து ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்னொரு சுதந்திர போராட்ட தியாகி சிறையிலிருந்து வெளியில் வருகிறார், செந்தில் பாலாஜி.
எந்த சுதந்திர போராட்டம்னா ஃபோர் டுவெண்ட்டி சுதந்திர போராட்டம். வெளியில் வரும்போது அவருக்கான வரவேற்பு, ஆர்ப்பாட்டம் எப்படி, அதை முதலமைச்சர் அவர் எப்படி அவர் தழுவுறாரு வார்த்தைகள் அப்படி பார்த்துருப்பீங்க. தியாகி, வீரன், என்ன தியாகம் பண்ணார்? பெரிய அளவில் சிறையில் இருந்துட்டு வந்தாரா? இல்லை சுதந்திர போராட்டத்துக்காக பெருந்தலைவர் காமராஜ், கக்கன், இன்னும் சொல்லப்படும் நிறைய கம்யூனிஸ்ட் தலைவர்களை போல, நல்லக்கண்ணு தோழரை போல நீண்ட நெடிய காலம் சிறையிலிருந்து கொடும் சித்திரவதைகளை அனுபவிச்சுட்டு வராரா? எதுக்கான வீரம் அப்படின்னா சிறைக்குள்ளே வந்துட்டு பாஜக அவரை எவ்வளோ மாற்ற பார்த்தது, அதனால் அவர் கட்சி மாறாமல் நின்னது உறுதி வீரம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க பேசுகிறாங்க. சிறைக்குள்ளே மட்டும்தான் அப்படியே பெரிய அளவில் கொடுமையெல்லாம் சந்திச்சுட்டா இருந்தார் இவர். அதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து திமுக ஆட்சியில் கருணாநிதி அவர்கள் தூக்கி சிறையில் போட்டாங்க. அப்போ அதிமுக தரப்புலலாம் சிறைச்சாலைக்குள்ளே செல்வி ஜெயலலிதா அவர்கள் ரொம்ப கொடுமையான நிலையில் இருக்கிறான்றப்ப இவங்கெல்லாம் கார்ட்டூன் போட்டு பறக்க விட்டாங்க திமுகனுடைய ஊடகங்கள் எல்லோரும். பஞ்சு மெத்தையில் ஃபேன் ஏசியெல்லாம் சுற்றி இருக்கிறப்ப சாப்பிட்றதுக்கு நிறைய அடுக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி அப்படி சொகுசாக இருக்கிறாங்க செல்வி ஜெயலலிதா. அதுவும் ஆளுங்கட்சி திமுக இருக்கும்போது எதிர்கட்சி செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவ்வளோ சொகுசாக வச்சுட்டு இருந்தாங்கன்ற மாதிரி அப்படி தான் இருக்கிறார், எல்லாத்தையும் கேட்டு எல்லா வசதி வாய்ப்போடு இருக்கிறார் சிறைச்சாலைக்குள்ள அப்படின்னு பேசப்பட்டாங்க. ஆனால் இவர் மட்டும் செந்தில் பாலாஜி இப்போ திமுக ஆட்சி அவங்க அதிகாரத்தில் இருக்குது, சிறைத்துறை அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது, அவர் எந்த கொடும் சித சித்திரவதையை அனுபவிச்சுட்டு வந்தாருன்னு தெரியல, தியாகி ஆகிட்டார். வரலாறு மனிதர்களை எப்படியெல்லாம் அந்த காலம் வரலாறு மாறி இருக்குதுன்றதை பாருங்கள். அவர் மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு, மோசடி பண்ணுறாரு, வேலை வாங்கி தரதா சொல்லி, அப்புறம் அதிகாரத்துக்கு வந்து உட்காந்த உடனே அதெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு இதை நாங்கள் தீர்த்து கொண்டோன்றாரு. அது எப்படி நீங்கள் வந்து திருடுனாக்கா பொருளை கொடுத்துட்டா திருட்டு குற்றம் இல்லையா அப்படின்ற மாதிரி வருது இல்லைங்களா? வழக்கு வழக்கு தான் சந்திச்சாகணுன்றாரு. அதுக்குள்ளே இடி வருது, அமலாக்கத்துறை சம்மன் கொடுத்து நிறைய விசாரணைகளுக்கு பிறகு தான் வந்து கடைசியாக ரெய்டு, அப்புறமா தான் கையோட கைது பண்ணி கொண்டுட்டு போகிறாங்க. இதுதான் நடந்தது. இதில் இவரை சொல்கிறாரு, இல்லை இல்லை அவர் வந்து இத்தனை ஆண்டுகளாக கிட்டத்தட்ட பதினைந்து மாதங்கள் வச்சு பழி வாங்கினது மத்திய அரசு அப்படின்றப்ப நீங்களும் நிறைய பேர் வச்சு பழி வாங்கியிருக்கிறீங்க. பத்திரிகையாளர் சவுக்கு சங்கர் அவர் மேலே வழக்கு போட்டிருக்கீங்க, சரி. போலீஸை திட்டினார், இப்படி கொச்சைப்படுத்தினார் பெண் போலீஸு, சரி. அது வரைக்கும் கஞ்சா வழக்குன்றது அநீதியானது, பழி வாங்குறதுக்கு திரும்ப ஒரு குண்டாசு, திரும்ப ஒரு குண்டாசு. இப்போ நீங்கள் மட்டும் என்ன மாதிரி மனநிலையில் இருக்கிறீங்க அப்படின்றத உணர்த்தணும் உங்களுக்கு. இவங்க கட்சி ஆட்கள் டெல்லியால் பாதிக்கப்படும் போது மட்டும் எல்லா சுதந்திரமும் பேசுவாங்க, எல்லா தியாகத்தையும் பேசுவாங்க, எல்லா வீரத்தையும் பேசுவாங்க. அதே தமிழ்நாட்டுக்குள்ளே இவர்கள் பலரையும் பழி வாங்கிட்டு இருப்பாங்க, அதை பற்றிலாம் பேச மாட்டாங்க. இங்கே வந்து எல்லாமே படுத்துக்கும், செங்கோல் வந்து படுத்துக்கும். இதுதான் இருக்கட்டும். இதுக்கு மத்தியில் இவர் வந்து டெல்லிக்கு போறாரு, இது பேசப்படாத ஒரு விஷயமாக இருக்கிறது. டெல்லியில பிரதமர் மோடி அவர்களை சந்தித்தார் நீண்ட ஒரு இடைவேளைக்கு பிறகு. வழக்கமாக அவரே சொல்றார், பத்து பதினைந்து ஒரு பதினெட்டு நிமிடங்கள் தான் பிரதமர் சந்திப்பு இருக்கும். ஆனால் நாற்பத்தைந்து நிமிடம் என்னோடு பேசினார். அது வந்து மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த மகிழ்ச்சியை நீடிக்க வேண்டும் என்றால் அது பிரதமர் கையில் தான் இருக்க வேண்டும். அப்படின்னு என்ன நீடிக்கிறதுக்கு அவர் கையில் என்ன இருக்குதுன்னு நிதியை பற்றி இவர்கள் பேசி, அது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய நிதி, கல்விக்காக வர வேண்டிய நிதி, இதெல்லாம் வந்து கொடுத்துருக்கணும்னு கல்வி தேசிய அளவில் ஒரு கொள்கை முடிவு கொண்டு வந்து அதுக்கான கையொப்பத்திலும் எல்லா மாநிலமும் கையொப்பம் இருக்குது, அதுக்கான நிதி வர வேண்டியது வந்துட்டு இருக்குது. தமிழ்நாடு தொடக்கத்தில் நீங்கள் அந்த மாதிரி முயற்சி எடுத்தீங்க, அப்புறம் இல்லைன்ட்டு இப்படியெல்லாம் இருந்துட்டு இருக்கிறப்ப அது அது யோசிக்க வேண்டியதாக இருக்குதா இல்லையான்றது அங்கே பேசு பொருளாக ஆச்சு.
அதை தாண்டி இன்னும் மற்ற வகையில் வர வேண்டிய நிதியை நாங்கள் கேட்டு வாங்குறது தான் இவர் அதை பேசினதாக சொல்கிறாரு. பிரதமர் தரப்புலேருந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஊடக தரப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் கசிவது என்னவென்றால், ஊடக தரப்புனா மிக பிரபலமான ஊடகங்கள் அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் செக்ரட்டரி அலுவலகத்திலேருந்து என்ன நடந்ததுன்ற மாதிரி தகவலை கேட்டு வாங்கியிருப்பாங்க. என்ன வந்திருக்குது அப்படின்னா, பிரதமர் வந்து இந்த சந்திப்பில் அவ்வளவு கடந்த காலங்களில் போகிறப்பெல்லாம் இந்த விழாவுக்கு கூப்பிட போகிறப்ப பிரதமரே தான் வரணும் அப்படின்றப்ப ஒன்றா வேஷ்டி கட்டின்னு சுற்றுனாங்க பாருங்கள் பிரதமரும் முதலமைச்சரும். அந்த மாதிரி காலகட்டத்தில் இருந்த ஒரு இனிமையான சந்திப்பாக இல்லை. உன்னிப்பாக கேட்டுக்கிட்டார், நேரத்தை கூடுதலாக கொடுத்திருந்தார், பேசினார். தமிழ்நாட்டில் வந்து கரப்டட் அதிகமாக இருக்கிறது, எல்லா துறைகளிலும் வந்து ஊழல் ரொம்ப த போது மோசமாக இது இருக்கிறது, நிதி நெருக்கடிக்கு இது ஒரு பெரிய காரணமாக, அதை முதல்ல கவனிங்க, அளவுக்கு மீறின ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு துறையில் நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. இது வந்து ஊழல்னு தெரியாத அளவுக்கு கமிஷன் அளவில் இன்னும் மற்ற மற்ற வகையில் பார்த்தீங்கன்னா பெரும் பெரும் தொகையாக கைமாறிக்கிட்டு இருக்குதுன்னு டாஸ்மார்க்கில் ஏற்கனவே முப்பதாயிரம் கோடி வைத்துக்கொண்டு என்ன செய்வதுன்ற பேசு பொருளானதில்லை. இது எல்லாம் மறைமுகமாக வந்து எல்லாமே டெல்லியில் போயிருக்குது. நிறைய துறைகளில், குறிப்பாக மின்வாரிய துறையில் நடந்திருக்கிற விஷயம் இந்திய தணிக்கைத்துறை சொல்லியிருக்கிற அந்த விஷயம் இவர்களுக்கு சொல்கிறப்ப எல்லா அப்டேட்டும் வந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்ற வார்த்தையை பிரதமர் சொன்னதாக தகவல். இப்படி இருக்கப்ப இந்த தமிழ்நாடு இத்தனை லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி நம்மை போன்ற பாமரர்களுக்கு இருக்கும் இல்லை உங்களுக்கு. அதான் பிரதமர் இந்த சந்திப்பில் வந்துட்டு அளவுக்கு மீறின ஊழல் முறைகேடு ரொம்ப மோசமாக இருக்கிறது, நிர்வாகம் எது நிர்வாகமாக இல்லைன்னா உண்மையிலே முதல் இப்போ அந்த பொறுப்பில் இருக்கிற அமைச்சர்கள் ஏதாவது நிர்வாகத்தை பார்க்குறாங்கன்னா இல்லை, எல்லாமே வந்து பார்த்தா கைமீறி போனதாக இருக்குது. எல்லா துறைகளும் பார்த்தீங்கன்னா கைமீறி போனது, லஞ்சம் ஊழல் வெளிப்படையாக நேரடியாக நடக்க தொடங்குது, எதுவும் கட்டுப்படுத்த முடியல. இங்கே அங்கும் அங்கே ஒன்றும் கண்ணுக்கு பட்டது மட்டும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து போடுறாங்க. அதிலே சில பேர் எதிர் நடவடிக்கையாக புகார் தெரிவிக்கிறவங்களே கைது பண்ணுறதெல்லாம் நடக்குதுங்க. இது வந்து எல்லை மீறி போயிட்டு இருக்கு. பெரும் அளவில் ஊழல் தமிழ்நாட்டில் தலைவிரித்து ஆடுகிறது. இது தமிழ்நாட்டுக்கு நன்றாக இருக்காது அப்படின்னா வர பணம் கடன் வாங்கின பணம் எல்லாம் திட்டத்தில் போடுறன்ற பேரில் அதில் கமிஷன் பர்சன்டேஜ்னு இதில் எடுத்துக்கிட்டு இருந்தாக்கா ஒன்பது லட்சம் கோடி வாங்கின அந்த காசு எங்கே இருக்குது அப்படின்ற கேள்வி இருக்குதுல்ல. என்னென்ன திட்டங்கள் அப்படின்றது வெளிப்படையாக மக்களுக்கு ஏதாவது பேசக்கூடியதாக இருக்குது. அறப்போர் இயக்கம் பல விடயங்களை கொண்டு வந்து நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போயிருக்குது. ஒவ்வொன்றும் பல ஆயிரம் கோடி ஊழல் ஒரு ஒரு திட்டத்திலையும். இதுக்கு எதுக்குமே பதில் இதை தான் பிரதமர் அங்கே வந்து பேசுனதாக வந்து சொல்ல வராங்க. இது கடன் அதிகமாக ஆக ஆக மக்கள் தலையில் பெரிய அளவில் இருக்கும். இப்போ சென்னை மாநகராட்சியில் வந்து சொத்து வரி வந்து ஆண்டுக்கு ஆறு சதவீதம் கூட்டுவதாக செலவினங்கள் என்ற அடிப்படையில் வந்து கூட்டி தான் ஆகணும்னு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணில் தான் சொத்து வரி உயர்த்தி ஏற்றுனாங்க. அதுவே பெரிய அளவில் திணறிக்கிட்டு இருக்காங்க எல்லோரும். இப்போ திரும்ப சொத்து வரி ஏற்றுனாங்கனாக்கா என்ன ஆகும்? மக்கள் வந்து கழுத்தை பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஏற்கனவே மின் கட்டணத்தை வந்து ஏற்றிக்கிட்டே இருக்கீங்க ஒரு பக்கம், அது ஏதோ புது டேரிஃபை போட்டு கந்து வெட்டி கொள்ள மாதிரி போயிட்டு இருக்குது. இத்தனை யூனிட்டுக்கு மேலே போனால் கீழே ஒன்றுலேருந்து முந்நூறு வரைக்கும் வரப்போ முந்நூற்றி ஒன்றா தாண்டிச்சுனாக்கா அந்த நானூறுக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டு போடுற மாதிரி ஒரு ரேட்டு. இந்த மாதிரிலாம் கொள்ளை அடிக்கிறதுல அளவுக்கு மீறின கொள்ளை. இதை தாண்டி வந்து நிறைய கிராமங்கள் முழுக்க எங்கே பார்த்தாலும் சாதாரணமாக ஒரு ஐநூறு ஆறுநூறுபாய்க்கு வர வேண்டியதெல்லாம் பார்த்தா மூணாயிரம் முப்பதாயிரம் இப்படிலாம் வந்து முதல்ல நீங்கள் பணத்தை கட்டுங்க, மற்றதை வந்து அப்புறம் பேசி குறைச்சிக்கலாம். இந்த மாதிரி நிறைய இடத்துல நடந்துக்கிட்டு இருக்கு. இவ்வளவு முறைகேடு, ஒரு கட்டுப்பாடு இல்லை, எல்லா எல்லா துறைகளிலுமே இருக்குது. முதலமைச்சர் வந்து இதை செய்கிறாரு அதை செய்கிறான்ற மாதிரி போயிட்டே இருக்குது. இது வந்து எங்கே போய் முடியும் அப்படின்றது தான் இருக்குது. சொத்து வரி மீண்டும் உயர ஆரம்பித்தால் இப்போவே எதிர்ப்பு குரல்லாம் வந்திருக்கிறது. வழக்கம் போல் கண்டனம் சொல்லிவிட்டு அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் அப்படியே பின்வாங்கிடுமா அப்படின்னு தெரியல. தீவிரமாக போராடி அதிமுக ஆட்சி காலத்தில் மின்சார கட்டணம் உயர்த்தணும் அப்படின்றப்ப திமுக தீவிரமாக போராடினது கொரோனா காலகட்டத்தில் கூட. அதிமுக பயந்தது, அது பின்வாங்கிடுச்சு. அது சொத்து வரி அப்பயே பேசுனாங்க, கட்டுப்படுத்த முடியல, கொண்டுட்டு வரணும், ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கொண்டு வந்த சொத்து வரி இப்போ அதை ஒரு மறு கட்டமைப்பு கொண்டு வரணும் நியாயம்தான் அப்படின்னு சொன்னப்ப ஏற்றுக்கல. போராடுறோம் அப்படின்ற பேரில் பெரிய எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே இருந்தப்ப பின்வாங்கினது அதிமுக. சரி, இவர்கள் அந்த மாதிரி எதனா பின்வாங்குவாங்களான்னா இவங்க அந்த மாதிரி வாங்கவே மாட்டாங்க. மக்கள் போராடி கொண்டிருந்தாலும் உடனே இந்த விஷயம் அந்த விஷயம்னு வேற ஏதாவது பரபரப்பை காட்டிட்டு மக்களை வந்து இதை அப்படியே மறந்து போக வச்சிடுறாங்க. அதுதான் இந்த அரசனுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றி. திடீர்னு ஏதாவது பெரிய பிரச்சனை கிளம்பும், திடீர்னு இந்த பக்கம் பார்த்தோன்னா எதனா ஒன்று பெருசாக வந்து பேசுவாங்க. இந்த அடிப்படை விஷயங்கள் இருக்காது. அதுக்குன்னு நிறைய ஊடகங்களை வச்சுட்டு ஏதாவது ஒரு நடிகை விஷயத்தை சலசலப்பாக்கி அதுவே ஒரு ஒரு வாரத்துக்கு பேசு பொருளாகும். இந்த சொத்து வரி ஏறந்த பற்றி ஒன்றுமே இருக்காது. அந்த குமுறல் வெளியே வராது, மின் கட்டணம் ஏறந்த பற்றி வெளியில் வராது, நிர்வாக சீர்கேடு ஊழல் முறைகேடு வருது அது வெளியில் வராது. டக்குன்னு வேற எதனா ஒரு வேலை, அதுக்குன்னு உளவுத்துறை முழுக்க அந்த வேலையை தான் பார்க்க தொடங்கி இருக்குது. இப்போ என்ன செய்யுதுனாக்கா அந்த அரசுக்கு வந்து கெட்ட பேர் வராமல் எப்படிலாம் வந்து கொண்டுட்டு போக முடியும், எந்தெந்த விஷயத்தெல்லாம் வெளியில கொண்டு வர முடியும், எந்தெந்த விஷயத்தை வரப்ப எது அமுக்கணும் அப்படின்ற ஒரு திட்டம் போட்டு கொடுத்துட்டு இருக்குதான்னு தெரியல. ஏதாவது ஒரு விஷயம் நடிகைகள் விஷயம் வரும், இந்த விஷயம் வரும், கேரளா விஷயம் வரும், லட்டு விஷயம் வரும், இதெல்லாம் பேசு பொருளாக்கிட்டு உள்ளே நடந்துகிட்டு இருக்குல்ல. சொத்து வரி ஏறும்போது எவ்வளவு நெருக்கடி ஒரு ஒரு குடும்பத்துக்கும் அப்புறம் தான் நம்ம கத்துவோம். ஆனால் கேட்க ஆள் இருக்காது. எல்லாம் எல்லாமே நம்ம லட்டு விஷயத்துலையும் நடிகை விஷயத்துலையும் மற்ற விஷயத்துலையும் இந்த விஷயத்துலையும் பரபரப்பாக இருந்துகிட்டே இருந்துட்டோம்ல. இதை கோட்டை விட்டுட்டு உட்காந்துட்டு இருப்போம். அப்புறம் யாருமே பேசலை, யாருமே செய்யலை. அரசியல் கட்சிகளும் பேருக்கு ஒரு கண்டன அறிக்கையை கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்கோம். கூட்டணி கட்சி பலம் தான் அங்கே பெருசாக இருக்கிறது. இன்னும் இந்த முறை சொத்து வரி உயர்வை வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை வெளிநடப்பு செய்திருக்கு. நேற்று சென்னை மாநகராட்சி கூட்டத்தில் சட்டமன்றம் கூடுற மாதிரி அங்கேயும் கூடும், மாநகராட்சி கவுன்சிலர்கள் கூட்டம் கூடும். அதில் வந்து சொத்து வரி ஆண்டுக்கு ஆறு சதவீதம் உயர்த்தணுன்றப்ப போன முறை தான் ஏற்றி இருக்கிறாங்க. இதுக்குள்ளே மக்கள் தலையில் இவ்வளோ இதுவான்னு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கவுன்சிலர்கள், அப்புறம் விடுதலை சிறுத்தைகள், இன்னும் இருக்கக்கூடிய எல்லா கட்சி, congress எல்லாமே சேர்ந்து வெளிநடப்பு பண்ணியிருக்குங்க.
இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் திமுகவுக்கு, எவ்வளவு பெரிய பின்னடைவு. தன்னுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடியவர்களே சரியாக வைத்து கொண்டு இதை வந்து சரி, அப்போ எந்த அளவுக்கு அத்துமீறின ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு, மக்கள் விரோத செயல் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றது தான். இதை நம்ம பேசல, கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களே சொல்றாங்க. சொத்து வரி உயர்னா மக்களுக்கு பெரிய நெருக்கடி. இப்பதான் உயர்த்தி இருக்கிறோம், மின்சார கட்டணம் வேற ஏற்றி இருக்குது, இதுக்கு மத்தியில் எவ்வளவுதான் ஒரு வீட்டுல இருந்து வரியை கட்டிட்டு இருக்க முடியும்? சென்னை மாநகராட்சியில வந்துட்டு வசூலிக்கப்படாத வரிகள் மட்டும் இன்னும் பல ஆயிரம் கோடிகள் இருக்குது. வெளிப்படையாக நான் அந்த விஷயத்த சொல்றேன். தணிக்கைத்துறை வந்து எடுத்து ஒரு ஒரு முறையும் சொல்லிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ வருவாய் ஈட்டுவதற்கான எவ்வளோ இடத்த நீங்க வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இந்த விஷயத்தை ஒண்ணுமே சொல்லாத மாதிரி மடம் மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. சென்னை மாநகராட்சிக்குள்ளாக அவ்வளவு நெருக்கடி, அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஒரு ஒரு துறை சார்ந்தும் வசூலிக்க வேண்டிய தொகைகள் நிறைய இருக்கிறது, முறைப்படுத்த வேண்டியது நிறைய இருக்குது. ஊழல் முறைகேடு கட்டுப்படுத்தினாவே நீங்க மக்கள் மேல வரியை போட வேண்டியதில்லை. கொசு மருந்து இந்த கணக்கு மட்டும் எடுத்து பாருங்க, நமக்கு தலை சுத்தி கிறுகிறுப்பு போயிடும். ஏன்னா நாள் முழுக்க ரோட்ல கொசு மருந்து அடிச்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட கொசு மருந்து வந்து புகையை அடிச்சுக்கிட்டு போறதுல பொல்யூஷன் தான் வரும். திருப்பி திருப்பி காத்துல வந்து நீங்க இன்னொரு கெமிக்கல் கலந்து வருது அடிச்சுட்டு போறீங்க, அப்புறம் கொஞ்ச நேரம் இருக்கும் அது மறைஞ்சிரும், கொசுன்னா போயிடுமா உங்களுக்கு? அதை விட அடிப்படையில் வந்து எங்கெங்கெல்லாம் நீர்நிலைகள்லாம் இருக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் சாக்கடை தண்ணியெல்லாம் ஓடிட்டு இருக்கோ அந்த இடத்துல வந்துட்டு தவளை குட்டி த சின்ன தவக்கலை இருக்குல்ல, தவக்கலையை வந்து நீங்கள் வளர்க்குற திட்டத்தை கொண்டு வந்து பரவலாக்கி பாருங்க. முட்டையிலேயே தவக்கலை வந்து கொசு முட்டையை சாப்பிட்ரும், உங்களுக்கு கொசு உற்பத்தின்றதே இருக்காதுன்னு பல காலமாக பலரும் சொல்லிட்டாங்க. நாங்கள் மாதம் மாதம் பில்லு போட்டு எடுக்கணும் இல்லை. இப்படி இந்த ஊழல் முறைகேடுகளை நீங்கள் கட்டுப்படுத்துங்கனாவே இந்த விஷயங்கள் எல்லாமே வரி வட்டி இதெல்லாம் குறைஞ்சி போயிடும். ஆனால் இதெல்லாம் பேசாத அளவுக்கு நீங்கள் வேற வேற எது விஷயங்கள்லாம் பரபரப்பாக பேசிட்டு கொண்டுட்டு போயிட்டு இருக்கீங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா லிப்ஸ்டிக் பிரச்சனையால் அது ராவணாவில் கூட நான் சொல்லியிருந்தேன், அதுக்காக வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். என்னென்னா அது லிப்ஸ்டிக் பிரச்சனைன்றது உருவாக்கப்பட்டது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேயர் பிரியா அவங்க எந்த விஷயத்துலையும் எதுவுமே கண்டுக்கிறதில்ல, எல்லாமே கமிஷனர் அந்த அளவில் இருக்கிறவங்க தான் பண்ணுறாங்க. மாநகராட்சி கமிஷனர் அதுக்குன்னு இருக்கிறாரு, துணை டெப்டி மேயர்னு இருக்கிறாரு. இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆதிக்க மனப்பான்மையில் இருந்துக்கிட்டு அது ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகன்றதில் அது ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விஷயமும் வெளியே வருது. அந்த லிப்ஸ்டிக் அது ஒரு கிளாஸ் ஃபோரு ஸ்டாஃப், அவங்க அவங்க வந்து ஒரு மேயர் மேலே நேரடியாக வந்து புகார் சொல்லக்கூடிய ஒரு அரசியல் இருக்கிறது என்றால் கமிஷனர் அதுக்கு பின்னாடி, டெப்டி மேயர் அவங்களுக்கு பின்னாடி இன்னும் இருக்கக்கூடிய இன்னொருத்தர் எல்லாருமே இவங்க எல்லாமே ஒரு வட்டத்துக்குள்ளே தான் இருக்கிறாங்க. மாஸ் செக்ரட்டரின்னு அந்த கூட்ட அரங்கு இருக்குல்ல, அதுக்கான செயலாளர் ஒருத்தர் இருக்கிறாங்க. அவரும் கமிஷனரும் ஒரே சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகத்தில். டெப்டி மேயரும் இன்னொரு சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம். கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே ஒரே சமூகத்துக்குள்ளே இருக்கிறாங்க. அங்கே ஆதிக்க சாதி மனப்பான்மையில இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஒடுக்கப்பட்டவர்களுக்காக இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் இது என்ன பேசுகிறாங்க, என்ன செய்கிறாங்க, அதுவும் பேசுறதில்லை அப்படின்னு ஒரு குரலும் வெளியில் வந்திருக்கு. இதை நான் சொல்லலை, congress கட்சியில் இருந்துட்டு இருந்தவர், அப்புறமா உங்களுக்கு அதிமுக இருந்தார். அதே மாநகராட்சியில் துணை மேயராக இருந்தவர் கராத்தே தியாகராஜன் இப்போது பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார். அவர் நேற்று வந்து ஆதித்தனார் சிலைக்கு மாலை போட்டுட்டு வரும்போது சென்னை மாநகராட்சியில் இந்த லிப்ஸ்டிக் பிரச்சனை வந்துட்டு இருக்குது, அது இல்லை, அது உருவாக்கப்படுகிறது, டெப்டி மேயர் ஒன்று கமிஷனர் இவங்கெல்லாம் சேர்ந்து இப்படி பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பொண், அது எதுலையுமே கண்டுக்கிறதுல ஒன்றுமே இல்லை, எந்த ஒரு கான்ட்ராக்ட் விஷயத்துலையும் கமிஷன் அது இதுன்னு எதுவும் பேசுறதில்லை, எதுவும் பிரச்சனை வரக்கூடாதுன்னு உட்காந்துட்டு இருக்குது. அந்த லிப்ஸ்டிக் போடணும் போடக்கூடாதுன்னு சொன்னது வந்துட்டு மே மேயர் பிரியாவுக்கு ஐஸ்டண்டாக இருக்கிற ஒரு உதவியாளர் தான். அவர் சொன்ன விஷயத்தை இவர் சொன்னதாக சொல்லி கொண்டு வந்து ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து இதெல்லாம் ஒரு பெரிய அரசியலை பேசி பேசும்பொழுது உள்ள பேசப்படாத நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. முதல்ல அதை விசாரித்து தொலைங்க அப்படின்ட்டு போறாரு. நேற்று முன்னாள் ஒரு மூத்த அரசியல் தலைவர், அவர் துணை மேயராக அங்கே இருந்தவர், திமுக காலத்தில் நின்று சவால் விட்டு நடத்திக்கிட்டு இருந்தவர். அவர் வந்து வெளிப்படையாக நேற்று போட்டு உடச்சிட்டு போயிட்டு இருக்கிறார். எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது, இதெல்லாம் மூடி மறைக்கிற விஷயமாக வேற ஏதோ தான் நடந்துட்டு இருக்குது. பிரதமர் மோடி முதலமைச்சர் Stalin அவர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சி என்றாலும் அது நிரந்தரமாக நீடிக்கணும், அதுக்கு வந்து பிரதமர் கையில் தான் இருக்குன்னு அந்த பழைய இடத்துக்கு வரேன். என்ன காரணம்னா, எங்களை எதுவும் நீங்கள் கண்டுக்காமல் இருந்தீங்கன்னா அது மகிழ்ச்சி நீடிக்கும். இந்த மாதிரிலாம் குறைச்சல் எதனா கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா மகிழ்ச்சி நீடிக்காதுன்றப்ப அதை பற்றி பிரதமர் அலுவலகம் கவலைப்படவில்லை. நிர்வாகம் தான் முக்கியம் ஒரு மாநிலத்தை. அந்த நிர்வாகம் சரியாக இருந்தாக்கா சரியாக வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க, சரியில்லை என்றால் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, தலையிட்டு தான் ஆக முடியும். அப்படி வரும்போது ஊழல் நடவடிக்கைன்னு எடுத்து தான் ஆகணுன்ற முடிவில் தான் இருக்கிறாங்க. போக போக பார்ப்போம். அக்டோபர் ரெண்டுக்கு பிறகு அரசியல் நிலவரம் எப்படி மாறுகிறது என்பதை அடுத்த கட்டமாக நம்ம பேசுவோம். நன்றி, வணக்கம்.
பாமர மக்கள் தொடங்கி திரைத்துறை, அரசியல் துறை பிரபலங்களுக்கு எல்லாம் சிகிச்சை அளித்த புகழ்பெற்ற பிரபலமான அக்குப்பஞ்ச மருத்துவ நிபுணர் டாக்டர் எம் என் சங்கர் அவர்களோடு நீங்கள் உங்கள் நோய்க்கான தீர்வுகள் என்ன, மருந்தில்லா மருத்துவம் சொல்லும் மகத்தான விதிமுறைகள் என்ன, உங்கள் நோய்க்கான கேள்விகளை அனுப்புங்கள். மருத்துவர் எம் என் சங்கர் பதில் அளிக்கிறார் உங்கள் ராவணா வலையொலியில்.
இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல சொன்னல அந்த ரெண்டு நிகழ்ச்சி, மருத்துவர் ஒரு சட்ட வல்லுநர் ரெண்டு பேருக்கான ரெண்டு நிகழ்ச்சி, அதிலே வந்து அந்த கேள்வியை கேட்பதற்கான இமெயில் முகவரி, வாட்ஸ்அப் எண்ணும் கொடுத்துருக்கேன். உங்களுடைய கேள்விகளை அதில் அனுப்புங்க மறக்காமல். நன்றி, வணக்கம்.